ரோடே தெரிலங்க, அந்த அளவு மழை பெய்யுதுங்க. எங்கேயும் போகாதீங்க, வராதீங்க. மழை பாருங்க, ரோடே தெரில. பெய்யட்டும். அடி வெயில், சரியான வெயில் வெயில் அடிச்சு அதுக்கு இப்போ நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க எப்படி பெய்யுதுன்னு. நொறுக்குது பாருங்க மழை. பெய்யட்டும். ஆட்டுக்குட்டியெல்லாம் நனைஞ்சுக்கிட்டே வருது.
இப்படிதான் வைக்கணுமா? இப்படி வைக்கக்கூடாதா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மழை.
ம். அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எம்எஸ் காலேஜ்லேருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வரையில அங்கிட்டலாம் மழை பெய்யுற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஊருக்கு வரையில மழையே பெஞ்சிருச்சு. நாங்கள் வந்தானே மழை பெஞ்சு.
யாருமே கனெக்ட் ஆகல.
நாங்களும் உள்ள வரோம், மழையும் கரெக்டாக உள்ள வருது.
ம்.
இந்த மழை தானிப்பாறையிலேருந்து வந்த மழை.
ஆமா, அங்கன மழை விழுந்த மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா?
ஆமாம்,
ரெண்டு பேர்.
பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனாம்பி பஸ் இன்னைக்கு விருதுநகர் போகிறவங்க, அருப்புக்கோட்டை போகிறவங்க ஏறிக்காங்க.
பதினஞ்சு பேரு.
நம்மள மாதிரியே ஒரு வண்டி போகிறாரு. வந்துட்டோம், வீட்டுக்கு பக்கமாக போகிறோம். பால்சாமி ஆஸ்பத்திரியை தாண்டியாச்சு. வாய்ஸ் கிளியராக கேட்குதா என்னன்னு தெரில. ஆமாம், சஷ்டிகா வண்டி. இந்த வண்டி அங்கே பார்த்தா மறுபடியும் இங்கேயே வந்துருச்சு.
இந்த வண்டி தானா?
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோடே தெரியல. ஒரு நாள் நாங்கள் ஊர்ல இல்லாமல் நல்லா மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வரும்போது தானே பெய்யுது. அப்ப
திருத்தங்கல்காரி ஊர்ல அது மழை பெய்யும் போல.
நான் வந்ததுனால தான் பெய்யுதுன்னு சொல்றேன் நானு.
ஓ, நீ வந்தனாலும் பெய்யுதா?
ம். இருபத்தஞ்சு இருப்பாங்க பேசலன்னா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வத்ராப்ல எப்படி மழை பெய்யுது பாருங்க. இல்லைங்க, காரை விட்டு இறங்கிக்கிறோம். ஏய் ஆ இருக்கட்டும், பேக்கு சரியான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்துட்டோம் பாருங்க, பிள்ளையார் கோயில். அப்பா எப்படி ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மழை பெய்யுது பாருங்க.
Message.
Hi, please tell me. நான் சொல்கிறேன் பாருங்க. இது வத்ராப்புங்க. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. வத்ராப்பு வத்ராப்பு. ஹலோ, வத்ராப்பில் தான் மழை பெய்யுது பாருங்க. எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்க. பாருங்க, சாக்கடையெல்லாம் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுது. ரோட்டில் ஒரு ஆள் இல்லை. டிஸ்ட்ரிக்கா? டிஸ்ட்ரிக் விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு. ஆமாம், மகாராஜபுரத்தில் மழை பெய்யுதா தம்பி? நாங்கள் இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தோம். அப்படியே பாருங்க, கார் நிற்கி பாருங்க. உள்ள ஷெட்டுக்குள்ளே காரை நிப்பாட்டேன். காரை நிப்பாட்டேன்னு பாப்பா உட்காந்துட்டுச்சு. பாப்பா உட்காந்துருச்சு. இது வத்ராப்புங்க. வத்ராப்பில் மழை பெய்யுது. இந்த பாருங்க, காற்றுக்கு தார்பாய் நல்லா தூக்கிக்கிட்டே இருக்கு பாருங்க. வண்டி மேலே வந்து கிடக்கு தார்பாய். பாப்பா இதை பிடி தார்பாய், நான் எங்கிட்ட இழுத்து விட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு தார்பாய் தூக்குதுங்க அப்படியே. அதான் தார்பாய் ஒரு ஓரமாக வச்சுட்டேன். பாலமுருகன்னா இப்போ சவுண்டு கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ சவுண்டு கேட்குதா பாருங்க. இப்போதாங்க காத்தடி, பயங்கரமான காத்தடி. மரத்தை பாருங்க சுத்துது. சொல்லுங்க கேமராலாம். நம்ம கடை வண்டி தான் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வண்டி தான் இது. அந்த ஸ்கூட்ரு நம்ம பைக்கு தான். இந்த பைக்கும் என் பைக்கு தான். இங்க பாருங்க, மிஸ்ட் வந்த மாதிரி வருது பாருங்க. இந்த எரசல் உள்ளதான் நிக்க மிஸ்ட் வந்த மாதிரி இருக்கு. வத்ராப்புனே வத்ராயிருப்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கு. வத்ராயிருப்புல நல்லா மழை பெய்யுது. வத்ராப்புல பயங்கரமான மழை பெய்யுதுங்க. யாரெல்லாம் வத்ராப்புல இருக்கீங்க லைக் பண்ணுங்க. அங்க பாருங்க, ஒரு சேவல் வந்து வண்டிக்கு அடியில ஒளிஞ்சுக்கிச்சு பாருங்க. மழைக்கு பாவம். நான் இங்க நிக்கிறனாலதான் அது அங்க ஒளிஞ்சிருக்கு. ஆமா, Vathirappu nearby Krishnavayal from Virudhunagar district. ஆமா, சேவல் பாருங்க நனைஞ்சுக்கிட்டு நிக்க சேவல் பாவம். எங்க தெரு சிசிடிவி. பழைய பாட்டியெல்லாம் வீட்டில் பத்திரமா வச்சிருங்க, அவங்க தான் நமக்கு சிசிடிவி. என்ன பாப்பா, பழைய பாட்டியெல்லாம் பத்திரமா வைக்க சொல்றேன், அவங்க தானே சிசிடிவி. நம்ம நகலவே முடியாது. யார் எங்க போறாங்க வாராங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். நான் கேட்குற சவுண்டு இறைச்சல் பயங்கரமா இருக்கு.
எந்த ஊருன்னு கேட்டுருக்காங்க.
நம்ம டைப் பண்ண முடியுமா பாப்பா மேல வத்துறா பண்ண?
நீங்க டைப் பென்சில் மாதிரி ஏதாவது சிம்பிள் இருக்கா?
ஐயோ, ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. வீட்டுக்கு வந்துட்டேன் மாப்பிள.
என்ன தம்பி?
என்ன எனக்கே தெரியலையே. ஆ.